விறகடுப்பில் நாங்கள் செஞ்சு சாப்பிட்ட வரமிளகா பூண்டு கறி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்களா? இந்த மழை சீசனுக்கு ஏற்ற அருமையான ஒரு சைட் டிஷ்ங்க. நல்ல சுட சுட சாதம், அதுக்கு தக்காளி ரசம், அதுக்கு இதை சைட் டிஷ்ஷாக நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிப்பியை பார்க்குற முடியும் எங்கள் பேஜை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பட்டனை கொடுத்துருங்க. இப்போ வாங்க இந்த ரெசிப்பியை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இதுக்காக நாட்டுக்கோழி தாங்க ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. நல்லா எடுத்து அந்த ஸ்கின்னெல்லாம் நீக்கி வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே போடலாம். சின்ன வெங்காயமே ஃபுல் அண்டு ஃபுல் போட்டாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப கம்மியான வேலை தான், ஆனால் டேஸ்ட் அள்ளும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ கடாயில் ஆயில் விட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டையுமே போட்டிருக்கிறேங்க. நல்லா ஒரு கை ஃபுல்லாக அள்ளி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா தோல் அந்த விதை நீக்கின வரமிளகாவை சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை தக்காளி சேர்த்திட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்ச நாட்டுக்கோழி கறியை உள்ளே சேர்த்திக்கலாங்க. இப்போ இதில் இதுக்கு தகுந்த உப்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மஞ்சத்தூள் எல்லாம் வேண்டியதில்லை. அதுக்கப்புறமா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாங்க. இஞ்சி கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், பூண்டு கொஞ்சம் அந்த வாசனை கம்மியாக இருக்கணுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா கிளறி விட்டுட்டு இதிலேருந்து கொஞ்சம் தண்ணி வரும். அந்த தண்ணி வற்றுனதுக்கப்புறமா நம்ம தண்ணி வந்து ஒரு 2 கிளாஸ்க்கு விட்டு நல்லா கிளறி விட்டுட்டு தட்டு போட்டு மூடிடலாங்க. நல்லா ஒரு தொக்கு பதத்துக்கு வரணும். ஏன்னா இந்த நாட்டுக்கோழி நான் குக்கரில் ஆட் பண்ணல, குக்கரில் போட்டால் அதனுடைய டேஸ்ட்டே போயிடும். அதுக்காக நான் கடாயிலேயே வந்து வேக வைக்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் ஒரு 2 கிளாஸ் தண்ணியை விட்டு தட்டு போட்டு மூடிடலாங்க. பாருங்கள், கோழி வெந்துருச்சு. நல்லா இந்த அளவுக்கு வேகணும், வேக விட்டுறணும். அதுவும் அந்த விறகடுப்புனா டக்கு டக்குன்னு ஆயிரும். இப்போ வெந்ததுக்கப்புறமா இப்போ நான் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுக்கிறேங்க. நீங்கள் ஆர்டினரி கடாயை கூட வச்சுக்கலாம். இப்போ இதில் ஆயில் விட்டு ஆயில் காந்ததுக்கு நல்லா காஞ்சிடணுங்க. அதுக்கப்புறம் சீரகம் சேர்த்திக்கலாம். நல்லா அவ்வளோ வாசத்தோட சூப்பராக இருக்கும். காஞ்ச மிளகாவை விதையை நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் இதோட சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை, அதுக்கப்புறமா பூண்டு நிறைய கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இந்த ஆயிலில் இந்த மாதிரி தாளித்து நீங்கள் அதில் கொட்டிருங்க. அந்த லாஸ்ட்டில் கொட்டுறதுனால அந்த பூண்டு வாசத்தோட நல்லா இந்த வரமிளகா அந்த காரத்தோட அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மிளகுத்தூள் வந்து தூவி நல்லா கிளறி விட்டுக்கணுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. எந்த ஒரு மசாலாவும் நம்ம அரைக்கணுங்கிற தேவையில்லை, இஞ்சி பூண்டை தவிர. போட்டுட்டு இந்த ஆயிலோட நீங்கள் போட்டு நல்லா கிளறிட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுருங்க. அந்த பூண்டு வாசம் ஃபுல்லாக அதில் இறங்கிரும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியதாங்க. இப்போ பாருங்கள், அதில் ஊற்றியாச்சு. நல்லா எல்லா பக்கமும் வர மாதிரி கிளறி விட்டுக்கலாங்க. அருமையான இந்த வரமிளகாய் பூண்டு கறியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. ஆனால் சிம்பிளான வேலை தான். பேச்சுலர்ஸும் செய்யலாம், பிகினர்ஸும் செய்யலாம். அவ்வளோ ஒரு சுலபமான வேலை தாங்க. அவ்வளோதான், கிளறி விட்டேன். இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு தயாராகிருச்சு. அருமையான இந்த டிஷ்ஷை ஒரே ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நல்லா கிளறிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஆவி பறக்க பறக்க அந்த மிளகுத்தூளை வந்து அப்படியே தூவிக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த மிளகு வாசத்தோடையும் அந்த பூண்டு வாசனையோடையும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதே வந்து நீங்கள் கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணுன்னா கூட இன்னும் கொஞ்சம் முன்னாடி பதத்தில் எடுத்துடலாம். இப்போ நான் ட்ரையாக வேணுங்கிறக்காக சாதத்துக்கு வந்து எடுத்துருக்கிறேன். நல்லா கொதிக்க கொதிக்க நீங்கள் வச்சு இது மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். சுட சுட சாதத்துக்கும் ரசத்துக்கும் போட்டி போட்டுட்டு அந்தளவுக்கு உள்ளே போகுங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இந்த மழை சீசனுக்கு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை.